ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாம் வந்து அப்போஸ் பண்ணாங்களோ எல்லாமே தலைகீழாக மாறிட்டாங்க. இன்னுமா புக் எடுத்துகிட்டு போகிற, இன்னுமா படிச்சுன்னுக்கிற அப்படின்னு கேட்டவங்க எல்லாருமே இப்போது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க. கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க, ஆல் the best சொல்கிறாங்க. எங்கே போனாலும் நம்மளை வந்து ஒரு சிரிப்பான முகத்தோடு வரவேற்கிறாங்க, சும்மா வெளியில் போனால் கூட. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ஹலோ நண்பர்களே, வணக்கம். என்னோடய பேர் கோபி. நான் இந்த குரூப் 4ல் 173 கொஷின்ஸ் போட்டிருக்கேன். அதாவது 2024 குரூப் 4ல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக எடுத்திருக்கிறேன், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். என்னோடய ஊர் பார்த்திங்கன்னா திருத்தணி பக்கத்தில் பதட்டூர்பேட்டை. ஸோ இந்த மெயினாக இந்த ஆடியோ பதிவு நான் எதுக்காக தரேன்னு சொன்னால், என்னைய மாதிரியே நீங்கள் படிக்கிறவங்க, ரொம்ப வருஷமாக படிக்கிறவங்க, நான் வந்து 7 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன். இப்போ தான் எனக்கு குரூப் 4 கிளியர் ஆகிடுச்சு. இது வந்து என்னோடய 4th attempt. So இது மாதிரி லாங்காக படிக்கிறவங்களும் சரி, புதுசாக படிக்க வர்றவங்களும் சரி, தயவு செஞ்சு இந்த ப்ராசஸை விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்களும் பாஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு தான் இந்த ஆடியோ பதிவை தரேன். மொதல் அட்டம்ப்ட்டில் என்னோடய மார்க் பார்த்தீங்கன்னா 137 2017. நெக்ஸ்ட் அட்டம்ப்டில் 154, தேர்ட் அட்டம்ப்டில் 167. ஜஸ்ட்டு ஒரு மார்க்கில் போயிடுச்சு போன தடவை. கவுன்சிலிங் ஹால் வரையும் போயிட்டு பிசி கோட்டாவில் மேலுக்கு எல்லாம் ஃபில் ஆகிட்டதாக, போகிறதுக்குள்ளே எல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ பிசிவிலாம் போயிருந்தேன், கவுன்சிலிங் ஹால் உள்ளே போனேன். என்ன சொல்லிட்டாங்கன்னா, தம்பி பிசி மேலுக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ போன தடவை கவுன்சிலிங் வரையும் போயிட்டு வெறும் கை வீசிட்டு தான் வந்தேன். போன தடவையே நான் வந்து இதை குவிட் பண்ணிட்டு போயிடலாம், நீ படிக்க தேவையில்ல அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கி இருந்தது. லாஸ்ட் டைம் என் கூட வந்த ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசினேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நெக்ஸ்ட்டு படிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அவங்க யாருமே வந்து விட்டுட்டு போகிற ஐடியாவில் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபஸ்ட்டு டேவில் வந்து அட்டன் பண்ணணும், கவுன்சிலிங் அட்டன் பண்ணி ஃபஸ்ட்டு டே வந்து போஸ்டிங் எடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. ஸோ இவங்களே இருக்கும்போது நம்மளும் ஏன் விட்டுட்டு போயிடணும், நம்ம விட்டுட்டு போகிறதுனால நம்மளுக்கு தான் நஷ்டம், இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் படிக்க ஆரம்பித்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா தேர்ட் டே கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணேன். ஸோ என் கூட இருந்தவங்கலாம் எனக்கு முன்னாடியே போயிட்டாங்க, நான் தான் லாஸ்ட்டு அந்த கேங்லேயே. ஸோ அது மாதிரி உங்களாலேயும் முடியும், தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடாதீங்க, படிங்க. படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா மட்டும்தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க, மற்றபடி யாரும் அவ்வளோ அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. ஸோ இன்றைக்கி அவங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றிட்டேன். கோவிட் டைமில் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது. அதுதான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப டஃப் பார்ட்டாக இருந்தது இந்த டிஎன்பிஎஸ்சி ஜேர்னியில். இந்த 7 வருஷ ஜேர்னியில் அதுதான் ரொம்ப டஃப்பாக இருந்தது.
இப்போ கடைசியாக கொடுத்த அட்டம்ப்ட்டுங்க நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. வீட்டில் அம்மா அப்பாவும் அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார், ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆல்ரெடி என் கூட இருந்து வேறு வேறு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு போனாங்க. அதாவது குரூப் 4ன்னு வெயிட் பண்ணாமல் எஸ்ஐபிசின்னு கிளியர் பண்ணிட்டு போனவங்க இந்த தமிழ் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் ஃப்ரீயாக படிக்க முடிஞ்சதுங்க. தயவு செஞ்சு யாரும் ப்ராசஸ் விட்டுறாதீங்க, படிங்க, கண்டிப்பாக உங்களாலையும் பாஸ் பண்ண முடியும். இவ்வளோ லேட் ஆகுதேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க, நல்ல போஸ்டிங் கிடைக்கும். ஏன்னா போன தடவை எனக்கு அந்த ஒரு மார்க்கில் கிடச்சிருந்தாலுமே எனக்கு ஏதாவது ஒரு எல்லாமே நல்ல டிபார்ட்மெண்ட்டு தான், நான் அதுக்கு சொல்லலை. இருந்தாலும் எங்கேயோ ஒரு சொந்த டிஸ்ட்ரிக் இல்லாமல் வேறு எங்கேயோ போய் இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ எனக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே கிடச்சிருக்கு. ஸோ இது மாதிரி கிடைக்கும், லேட் ஆகும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ப்ராசஸை விடாமல் படிங்க. டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எதுக்கும் மனம் தளராதீங்க. நான் வேலைக்கு போயிட்டே படிக்கிறேன், பார்ட் டைம் ஜாப்பு இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஃபுல் ஃப்ளெட்ஜாக இறங்கிடுங்க. ஸோ பார்ட் டைம் ஜாப் போயிட்டு வேலைக்கு போயிட்டெல்லாம் ரொம்ப ரேர் கேஸ் தான். இந்த மாதிரி கிளியர் பண்ணலையான்னு கேட்காதீங்க, அது ரொம்ப ரேரு தான். பார்ட் டைம் ஜாப் போயிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் எதுவும் போகலைங்க. நான் வந்து முதல்ல காஞ்சிபுரத்தில் போனேன். ஒரு 2 ஃபேமஸ் கோச்சிங் சென்டர்ஸ் போனேன். காஞ்சிபுரத்தில் படிக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த 2 ஃபேமஸ் கோச்சிங் சென்டர் எதுன்னு சொல்லிட்டு. நான் பேர் சொல்ல விரும்பலை. ரெண்டுமே ஆவரேஜ் தான், ஒன்றும் அவ்வளோவா இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. ஐடியா கிடச்சதுக்கப்புறம் டேஃபில் ஜாயின் பண்ணேன். ஒரே ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டேஃபு நான் ஜாயின் பண்ணலன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் எனக்கு. நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தேன். ஸோ அதில் மேபி கிடச்சிருக்கலாம். இந்த அளவுக்கு மார்க் வந்திருக்குமான்றது தெரியல. அதுக்கப்புறம் நான் ரிசல்ட்டு பார்க்கும்போது குரூப் 4 ஆல் டிக்கெட்டுக்கு பதிலாக குரூப் 2 ஆல் டிக்கெட் வச்சு பார்த்துட்டேன். ஸோ அந்த நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சு. வீட்டிலலாம் கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு தான் பார்த்து மாற்றி பார்க்க சொன்னான். அதுக்கப்புறமா தான் பார்த்தா 173 கொஷின் இருந்தது. எல்லோரும் ஒரே ஹாப்பி வீட்டில், நானும் ஹாப்பி. தென் கவுன்சிலிங் கூட வந்தாங்க, போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாம் வந்து அப்போஸ் பண்ணாங்களோ எல்லாமே தலைகீழாக மாறிட்டாங்க. இன்னுமா புக் எடுத்துகிட்டு போகிற, இன்னுமா படிச்சுன்னுக்கிற அப்படின்னு கேட்டவங்க எல்லாருமே இப்போது அப்படியே ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க. கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க, ஆல் the best சொல்கிறாங்க. எங்கே போனாலும் நம்மளை வந்து ஒரு சிரிப்பான முகத்தோடு வர இருக்கிறாங்க, சும்மா வெளியில் போனால் கூட. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. மற்ற எந்த ஃபீல்டு விடையும் இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டில் அதிகமான எதிர்ப்பு வரும். அதுவும் இப்போ இருக்கிற காலத்தில் கண்டிப்பாக அவங்கள படிக்க விடாமல் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடக்கும், அதுவாக நடக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய கேள்விகள் வந்து உங்களை நோக்கி வரும். அடுத்து என்ன பண்ண போகிற, இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், அப்படின்ற மாதிரி ஃபேமிலி யார் பார்த்துக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். உங்களோட குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு நான் இதுதான், நான் இப்படி தான், நான் இப்படி தான் போவேன், இப்படி தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the best. தென் ரொம்ப முக்கியமான விஷயங்க, நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஜாக்கிரதையாக அப்ளை பண்ணுங்கள். ஒரு சில தப்புகள்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கு நீங்கள் பின்னாடி வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிட்டா TNPSC வந்து மேக்ஸிமம் உங்களை வெளியே தள்ள மாட்டான். இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையற்ற மன உளைச்சலுக்கு வந்து இது இடம் கொடுக்கும். என்ன பண்ணுங்கன்னா, அப்ளை பண்ணும்போது ஃபோட்டோ சிக்னேச்சர் கரெக்டாக பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு சர்டிஃபிகேட் நம்பர்லாம் கரெக்டாக போட்டுருங்க. நேம் சேஞ்ச் இருந்தால் இப்போவே நீங்கள் அதுக்கான என்ன ப்ரொசீஜர்னு பார்த்து உங்கள் பேரோ இல்லை உங்கள் அப்பா பேரோ, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ரிலீஜன் மென்ஷன் ஆகாத இருக்கிறது, அட்ரஸ் சேஞ்சு, இது எல்லாமே நீங்கள் இப்போ பண்ணி வச்சிங்க. இப்போ நிறைய டைம் இருக்குது. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அப்ளை பண்ணிட்டோ இல்லை அதுக்கு முன்னாடியோ அதுக்கப்புறமாவோ நீங்கள் பண்ண முடியாது. அது தேவையில்லாத மன உளைச்சலாகும். படிக்கிறது டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா அது இப்போ கொடுத்தா கூட ஒரு 1 மந்த்து, 1.5 மாதம், 2 மாதம் அந்த மாதிரி ஆகும். அது சரியாக திரும்ப வர்றதுக்கு. நீங்கள் எக்ஸாம் கிட்டே இதை பண்ண முடியாதுங்க. இப்போயே பண்ணி வச்சிக்கங்க. எதுவும் வெளியே அனுப்ப மாட்டான். இல்லை அந்த மன உளைச்சலை தவிர்க்கிறதுக்காண்டி நீங்கள் இப்போயே பண்ணுறது நல்லது.
தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடாதீங்க, படிங்க. படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா மட்டும்தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க. மற்றபடி யாரும் அவ்வளோ அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. ஸோ இன்றைக்கி அவங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றிட்டேன். ஓகே, புதுசாக படிக்க வர்றவங்களும் சரி, ரொம்ப நாள் படிக்கிறவங்களும் சரி, இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இன்னுமே கொஞ்சம் ஈஸி தான் இது. ஆனாலும் அவன் கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு நீங்கள் ஒரு 10 மணி நேரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் 10 மணி நேரம் படிக்கணும்னு ட்ரை பண்ணால் கூட உங்களால் ஒரு 6 to 7 hours தான் கான்சன்ட்ரேஷனோடு படிக்க முடியும். அதாவது ஃபோக்கஸாக படிக்க முடியும். ஓகே, அதுவே மோர் தென் எனஃப் தான். இப்போ சிலபஸ் சேஞ்சில் வந்து உங்களுக்கு இந்த
இலக்கணம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, 6 to 12 school புக்கில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் போட்டு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் இப்போ வினையெச்சம், பெயரெச்சம் அந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். அதை வந்து அந்த எக்ஸாம்பிள்ஸை முடிஞ்ச வரையும் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. ஓகே, உங்களோட எல்லாருக்கும் ஆல் the best. அடுத்த எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்கும்.